கத்திட்டு, அழுதுட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேரண்ட்டாக நீங்கள் இதெல்லாம் உங்கள் குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட குழந்தை வந்து ரொம்ப பயத்தோடையும் ஒரு இன்செக்யூர்டாக படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க, மந்தமாக இருப்பாங்க, ரொம்ப லோன்லியாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்குங்க. நீங்கள் நினச்சிக்குவீங்க, நான் ஒன்றும் என்னோடய குழந்தைக்கு முன்னாடி நாங்கள் சண்டை போடலையே அப்படின்னு. ஆக்சுவலி வந்து இது மொத்த வேர்ல்டுமே பார்த்தீங்கன்னா வைப்ஸில் தான், வைப்ரேஷனில் தான் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்குங்க, அதிர்வில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. உங்களோட மனநிலை என்னவா இருக்குது அப்படின்றத உங்களோட குழந்தையால் உணர முடியுங்க. நீங்கள் என்ன சமைச்சு கொடுக்குறீங்க, அவங்கள கேர் பண்ணிக்கிறீங்க, அந்த அத்தனை கேரிங்லேயுமே அவங்க உங்களோட மனநிலையை ஈஸியாக எடை போட்டுருவாங்க. அது அவங்களுக்குள்ள அது போயிடும். நீங்கள் ரொம்ப மனஸ்தாபத்தோட ஒரு ஃபைட் மூடுலேயே இருக்கீங்க, ஒரு மாதிரி ஒரு வெக்ஸான லைக் எப்படின்னா ரொம்ப மன அழுத்தத்தோட டிப்ரெஷனோடய நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தையோட வாழ்க்கை ரொம்ப பெரிய கேள்விக்குறியாயிடும். ஃப்யூச்சரில் அந்த ரிலேஷன்ஷிப் பற்றின ஒரு ஐடியாலஜி அதுக்கு வேறு மாதிரி போயிடும். ஸோ இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை அப்படின்றது உங்களோட முடிஞ்சிட்டா பரவாயில்லைங்க. ஆனால் உங்களோட குழந்தைகளை சேர்த்து அவங்களோட மொத்த எதிர்காலத்தையுமே ரொம்ப கேள்விக்குறியாக ஆக்க போகுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உடனே இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டாப் பண்ணி ஆகணும். நான் ஏன் இப்போ சமீபமாக இந்த வீடியோஸ் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா, இப்போ சமீபமாக வரக்கூடிய ஹீலிங் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட செஷன் வரவங்க எல்லாருமே இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக கொண்டுட்டு வர்றாங்க. அப்போ இப்போ வந்து பெரும்பாலான ஒரு கப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனஸ்தாபத்தோடய ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ இப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக அவங்களோட அந்த மன காயத்தை முழுவதுமாக குணப்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியலை. இப்போ தெரிஞ்சவங்க கனெக்ட் ஆகுறாங்க, ஹீலிங் எடுத்துக்கிறாங்க, ப்ராசஸ் வந்து டெக்னிக்கலாக சில விஷயங்களை அவங்க பயிற்சிகள் பண்ணுறாங்க, அவங்களோட பாண்டிங் ரொம்ப நல்லா ஆயிடுது. கணவன் மனைவி குழந்தைகளோட நல்ல சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. Not only அவங்களோட ரிலேஷன்ஷிப் பிரச்சனை மட்டும் இல்லை, அவங்களோட financial pressure at the same time அவங்களோட ஹெல்த் எல்லாமே மேம்படுறதை நான் நேரடியாக பார்த்துட்டு இருக்கேன். அப்போ இந்த அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லாதனால, இந்த விஷயம் கிடைக்காதனால அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, அவங்களே ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி எப்படியாவது நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணி அந்த விஷயத்தை இன்னும் மோசமாக்கிடுறாங்க. ஆக்சுவலி என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஏதாவது ஒன்று பண்ணி சரி பண்ணிட மாட்டோமான்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணுற அந்த ட்ரையில் அது வந்து இன்னும் மோசமான நிலைக்கு அதை எடுத்துகிட்டு போயிடுது. அப்போ அதை வந்து குணப்படுத்தவே முடியாத அப் டு லைக் ஒரு பிரேக் அப்படின்ற அந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த பிராணி ஹீலிங் அண்ட் இங்கே கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் மூலமாக உங்களோட ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட மனக்காயங்களை முழுவதுமாக குணப்படுத்தி அந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி பார்க்கணும், அதை எப்படி உங்களுக்குள்ளே கவர்ந்தெழுக்கணும், எப்படி உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும், எப்படி நீங்கள் அந்த பாண்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, மதர் இன்லாவாக இருக்கட்டும், இல்லை உங்களோட நாத்தனார்ன்ற அந்த கேரக்டராக இருக்கட்டும், இல்லை உங்களோட அம்மா அப்பா, உங்களோட தம்பி அக்கா, இந்த மாதிரியான உங்களோட எல்லா உறவுகளையுமே உங்களோட சொந்தங்கள் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் அவங்க எல்லாரையும் போய் மாற்ற முடியாதுங்க. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க.
உங்களுக்குள்ளே என்ன அலைன்மெண்ட் நீங்கள் கொண்டு வரது மூலமாக உங்களோட உறவுகள் எல்லாம் உங்ககிட்ட ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு எஜுகேஷன் உங்களுக்கு இதில் கிடைக்குங்க. இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இந்த ரிலேஷன்ஷிப்பை சூப்பராக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ உங்களில் யாருக்காவது இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தில் இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ உடனே அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை முழுசாக கற்றுக்கோங்க. பிளைண்டாக வாங்க. நிறைய ப்ரியர் நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே சூட் ஆகாது, நிறைய மிஸ்மேட்ச் ஆகும். நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயமும் இங்கே நீங்கள் கற்றுக்க போகிற விஷயமும் கம்ப்ளீட்டாக மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எதையுமே எடுத்துகிட்டு வர வேண்டாம். பிளைண்டாக வாங்க. ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் இதுதான் அப்படின்ற மைண்ட் செட்டப்போடு நீங்கள் இந்த ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இங்கே என்ன ஆகிடும்னா முழுவதுமாக ஒரு தீர்வு கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கிடச்சிரும். நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கீங்க, அடுத்த கட்டம் நீங்கள் எங்கே மூவ் ஆகணும், எப்படி நீங்கள் அடுத்த கட்டம் மூவ் பண்ணால் உங்களோட லைஃப் வந்து ஸ்மூத்தான ஒரு ட்ராக்ல போகும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடச்சிருங்க. ஓகே, செஷன் போது சந்திக்கலாம். டீட்டெயில்ஸ் வந்து WhatsApp பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. நன்றி.